வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மஞ்சள் திரியின் பயன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது மஞ்சள் திரியை நாம் எப்போ பயன்படுத்தணும், அதனுடைய பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம். எப்போவுமே நாம் வந்து வெள்ளை திரி தான் நம்ம பயன்படுத்துவோம். இந்த மஞ்சள் திரி வந்து எப்பொழுதெல்லாம் பயன்படுத்தணும், அதனுடைய பலன்கள் என்ன என்பதை நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு மஞ்சள் திரியின் மகி மகிமைகள் மற்றும் சிறப்புகள் மற்றும் அதன் பலன்கள் மற்றும் எப்பொழுது நாம் அதை ஏற்றுவது என்பதை நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெற மஞ்சள் திரியை நாம் உபயோகிக்க வேண்டும். தினமும் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது நாம் மஞ்சள் திரி கொண்டு விளக்கை ஏற்றினால் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. மேலும் அம்மனின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்க இந்த திரி பலனடைக்கிறது. மனிதனுக்கு ஏற்படுகின்ற அனைத்து நோய்களிலிருந்து விடுதலை அடைய நாம் இந்த மஞ்சள் திரியை கொண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். மற்றும் செய்வினை கோளாறுகள் மற்றும் தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் தினமும் வீட்டில் இந்த மஞ்சள் திரி கொண்டு விளக்கை ஏற்றி வர வேண்டும். மேலும் பயம் என்கிறது வரவே வராது. அவர்களை அண்டாது அவர்களை பாதுகாக்கக்கூடிய இந்த மஞ்சள் திரி ஆகும். எதிரி பயம் நீங்கவும் இந்த மஞ்சள் திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் எதிரி பயம் நம்ம கிட்ட வராமல் நம்மை பாதுகாக்கும். அதாவது மஞ்சள் திரியை கொண்டு நாம் தினம்தோறும் வீட்டுக்கு நாம் விளக்கேற்றி வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மேலும் நோய் தீரும் மற்றும் பயம் நீங்கும் என்பது நம்பிக்கை. மஞ்சள் என்றாலே மங்களகரம். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நம் வாசலிலும் வீட்டிலும் மஞ்சள் கலந்த நீரை கொண்டு வீட்டை தெளித்தால் அந்த வீடு மங்களகரம் உண்டாகும். மேலும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மேலும் செல்வ செழிப்பு ஏற்படும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த மஞ்சள் திரியை கொண்டு தீபம் ஏற்றி விளக்கேற்றினால் வீடுகளில் நமக்கு மங்களம் உண்டாகும் மற்றும் வெற்றி நிச்சயம் என்பது நம்பிக்கை.
எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது விளக்கு ஏற்றும் பழக்கம் நாம் வைத்திருக்க வேண்டும். சிலர் வீடுகளில் மாலை பொழுதில் மட்டும் விளக்கு ஏற்றுவார்கள். அப்படியும் ஏற்றலாம். இரண்டு பொழுதிலும் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். காலை பொழுதிலும் சரி, மாலை பொழுதிலும் சரி, இரண்டு வேளையிலும் நம்ம வந்து வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்ற ஏற்ற அந்த வீட்டில் இருக்கும் தரித்திரம் நீங்கும் என்பது நம்பிக்கை. மேலும் யமபயம் நீங்கவும் நாம் இந்த மஞ்சள் திரியை கொண்டு வீடுகளில் தீபம் ஏற்றலாம். அதுவும் நமக்கு பாதுகாப்பு கவசமாக அமையும். மேலும் நமக்கிருக்கிற தீராத நோய்கள், சிலருக்கு தீராத நோய்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்பட்டிருக்கிற குடும்பங்களில், வீடுகளில் மஞ்சள் திரியை கொண்டு தீபம் ஏற்றினால் அந்த நோய்கள் படிப்படியாக விலகும். மேலும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டு பண்ணும் என்பது புராணங்கள் கூறுகிறது. இந்த மஞ்சள் திரியை தினந்தோறும் நீங்கள் விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த மஞ்சள் திரியை கொண்டு நீங்கள் வீடுகளில் விளக்கேற்றலாம். அப்படியும் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். முதலில் வாசலை தெளித்து கோலமிட்டு, பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு, அதன் பிறகு சுவாமி படங்களை துடைத்து சந்தன குங்குமம் இட்டு, அதன் பிறகு விளக்கை நாம் எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அந்த விளக்கில் நாம் வெள்ளிக்கிழமை தோறும் நெய் ஊற்றி மஞ்சள் திரியை கொண்டு விளக்கேற்றலாம். மேலும் தினம்தோறும் மஞ்சள் திரியை கொண்டு விளக்கேற்றினாலும் வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும். அதனால் நாம் திரி வாங்கும்போதே நாம் வெள்ளை திரியும் வாங்கலாம், கூடவே மஞ்சள் திரியும் வாங்கி வைக்கலாம். மஞ்சள் என்றாலே அதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. மஞ்சளுக்கே கிருமி நாசினி என்று நாம் வீடுகளில் தெளிக்கிறோம் மற்றும் அனைத்து பொருள்களில் நாம் உபயோகிக்கிறோம் அல்லவா? அதே போன்று பூஜை அறையில் நாம் இந்த மஞ்சள் திரியை கொண்டு விளக்கு ஏற்றலாம். மேலும் இந்த மஞ்சள் திரி விளக்கை கோயிலிலும் நாம் ஏற்றி வழிபடலாம். மேலும் அந்த வீட்டில் துஷ்ட சக்தி ஏதாவது இருந்தாலும் சரி, அல்லது செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கும் அனைத்து துர்சக்திகளை வெளியேற்றும் சக்தி படைத்தது இந்த மஞ்சள் திரியாகும். அதனால் நாம் நம்ம வீட்டில் இந்த மஞ்சள் திரி தினமுமே ஏற்றி நாம் பழகி கொள்ள வேண்டும்.
என்னதான் நாம் செவ்வாய் வெள்ளி அல்லது தினம்தோறும் சாம்பிராணி போடும் பழக்கம் இருந்தாலும் இந்த மஞ்சள் திரிக்கு அவ்வளவு மகிமை உள்ளது, சிறப்பு வாய்ந்ததாகும். தெய்வீக ஆற்றல் படைத்த இந்த மஞ்சள் திரியாகும். எப்படி அம்மனை மஞ்சளை கொண்டு நாம் அபிஷேகம் செய்யும் பொழுது அவள் மங்களகரமாகவும் அழகாகவும் காட்சி அளிக்கிறாளோ, அதே போன்று இந்த மஞ்சள் திரியை வீட்டில் நாம் அகல் விளக்கில் ஏற்றும் பொழுது அதற்கு தனி சிறப்பு உண்டு மற்றும் அழகாக அம்மன் கொலு வீற்றிருப்பதாக நமக்கு காட்சி அளிக்கிறது. மஞ்சள் நிறத்தின் பற்றி நாம் சொல்லவா வேண்டும்? சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம்தான் இல்லை. அதனால் இந்த மஞ்சள் ஆடைக்கே தனி சிறப்பு மற்றும் மஞ்சள் நிற சாமந்தி பூவுக்கும் தனி சிறப்பு உண்டு. ஒரு சாமந்தி பூவை கொண்டு ஒரு சுவாமி படத்தில் நாம் வைத்தால் கூட அந்த சுவாமி படம் மிகவும் மங்களகரமாக நமக்கு காட்சி அளிக்கிறது. ஒரு தெய்வீக கலை அந்த பூஜை அறையில் சூழ்ந்திருக்கும். மஞ்சள் நிற பூக்களும் அழகாக இருக்கும். அதே போன்று மஞ்சள் நிற வஸ்திரமும் அழகாக இருக்கும். நாம் எப்பொழுதும் நாம் ஒரு விசேஷத்திற்கு நாம் செல்லும் பொழுதும் அல்லது நம் வீட்டில் ஏதாவது விஷே விசேஷம் நடக் நடக்கும் என்றால் அந்த பத்திரிகையின் ஓரங்களில் நாம் முதலில் மஞ்சள் தடவுவோம். மஞ்சள் வைத்து பிறகு அதன் மேல் குங்குமம் வைத்து நாம் அழகாக ஓரங்களில் பார்டர் போல் நாம் வைப்போம். அது மிகவும் மங்களகரமான பத்திரிகை ஆகும். அதாவது லட்சணமாக அந்த பத்திரிகையே ஒரு தனி பொலிவுடன் இருக்கும். மஞ்சள் பத்திரிகை என்றாலே ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏனெனில் அந்த மஞ்சளுக்கே தனி சிறப்பு உண்டு, அழகும் உண்டு. அதனால் இந்த மஞ்சள் அஷ்ட ஐஸ்வர்யத்தை குறிக்கும், மங்களத்தை குறிக்கும், அம்மனை குறிக்கும். அம்மன் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாம் எப்பொழுதும் விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் அகல் விளக்கில் நாம் மஞ்சளை வைத்து பின்னர் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து பிறகு நாம் விளக்கு ஏற்றுகிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த மஞ்சள் நிறம் தெய்வீக சக்தியை உண்டு பண்கிறது, அதாவது மங்களத்தை உண்டு செய்கிறது.
மேலும் இந்த மஞ்சள் திரி ஏற்றுவதன் மூலம் வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள், எதிர்மறை ஆற்றல்கள் விலகுகிறது. மேலும் வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கு உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அழிந்து நேர்மறை சிந்தனைகள், நேர்மறை எண்ணங்களே தோன்றும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மஞ்சள் நிற திரி ஆகும். சிலருக்கு எதிரிகள் தொல்லை ஏற்படும். கண் திருஷ்டி தொல்லைகள், எதிரிகள் தொல்லைகள், செய்வினை தொல்லைகள் போன்ற கெட்ட அதிர்வுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டில் இந்த மஞ்சள் திரி அகல் விளக்கு ஏற்றி வந்தால் மங்களம் உண்டாகும். வீட்டில் ஐஸ்வர்யம் உண்டாகும். பயம் நீங்கி அவர்கள் தெளிவு சிந்தனையுடன் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோவில் மஞ்சள் திரியின் பயன்கள் மற்றும் நாம் எப்படி ஏற்றுவது மற்றும் அது எதை குறிக்கிறது என்பதை விரிவாக பார்த்தோம். மஞ்சள் திரியின் பலன்கள் என்ன, அதன் சிறப்பு என்ன, மஞ்சள் நிறத்தின் சிறப்பு என்ன என்பதையும் நாம் இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை அடுத்தவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கு புண்ணியம் கிட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.